தெய்வமே, உங்களுடைய தலையின் மேல கரங்களை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் போது ஸ்தோத்திரம் பண்ணி ஹல்லேலூயா. முதலாவதாக உங்களுக்கு தகுதி பெருக போகிறது, உங்களுக்கு கிருபை பெருக போகிறது. அவருடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. ராஜா, இந்த உலகத்திலே வாழ்வதற்கு இப்பொழுது எங்களுக்கு அந்த கிருபையை தாரும், எங்கள் பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு அந்த கிருபை வரட்டும் ஆண்டவரே, கிருபையை தாரும் ஆண்டவரே, இப்ப கிருபையை தாரும். இரண்டாவதாக கல்வி மானின் நாவு ஆண்டவரே, தினம் தினம் பேசுவதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நாங்கள் பேசுவதற்கு கற்றுக் கொடும் ஆண்டவரே. அப்பா, வகை பார்த்து கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே, எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்பாய் பேசுவதற்கு வேண்டிய ஞானத்தை கர்த்தர் இப்பொழுது எங்களுக்கு கட்டளை இடுவீராக. சொல்லுங்க ஆண்டவரே, கட்டளை இடுவீராக. அவர்தான் கட்டளை இடுகிறவர் அப்பா, அவர் பராக்கிரமசாலி அவர். ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ஆண்டவரே, ஏதோ ஒன்று புதுமையாய் நான் கற்றுக்கொள்ள வேண்டும் ஆண்டவரே. எனக்கு இந்த சூழ்நிலையில எனக்கு ஒரு கற்றுக் கொடுங்கப்பா, டெய்லி எனக்கு சொல்லிக் கொடுங்கப்பா. எனக்கு நடத்துகிற பாதையிலே நான் எப்படி நடக்க வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு கற்றுத் தருகிறதற்காக ஸ்தோத்திரம், கற்றுத் தருகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஞானமாய் நடக்கக்கூடிய கிருபை. இன்றைக்கு தேவையான ஞானம் கர்த்தர் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் கட்டளையிடப்படுவதாக. அடுத்ததாக சுகம். தகப்பனே, சுகப்படுத்துகிறவர் நீர்தான் ஆண்டவரே. எந்த பலவீனமும் எங்களை அணுகாதபடி கர்த்தருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நீர் மறைக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமே இல்ல, இல்ல, இல்ல. அடுத்ததாக பாதுகாப்பு. கர்த்தர் எங்களுக்கு நல்ல பாதுகாப்பை தருகிறவர். ஆபத்துக்கள், விக்கிரங்கள் எல்லாம் சூழும் போது நீர் எங்களுக்கு பாதுகாப்பை தருகிறவர். எங்களுடைய பிள்ளைகளுடைய பணங்கள் மருத்துவமனைகளுக்கு போகவே கூடாது ராஜா. பாதுகாப்பை தாரும், பாதுகாப்பை தாரும். இந்த ஏழு ஆசீர்வாதங்களும் எங்கள் பிள்ளைகளுடைய தலையின் மேல் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஸ்தோத்திரம். ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் குடும்பத்தின் மேலும் அப்பா, உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் ஜெபிக்கிறேன், எங்க பிள்ளைகள் மேல் அது வரட்டும் ஆண்டவரே, எங்க ஜனங்கள் மேல் அது வரட்டும் ஆண்டவரே. இப்பொழுது நீர் கட்டளை இடுகிறதற்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டு அற்புதம் செய்ய போகிறதற்காக எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அதனால இந்த ஏழு காரியங்களையும் நீங்கள் மனப்பாடமாய் வைத்து நீங்கள் ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருப்பார். ஹல்லேலூயா.